மேச ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் மன அழுத்தம் இதுவே குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லோருடைய வாழ்க்கையிலையும் பிரிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கட்டத்தில் நம்ம ரொம்ப நேசித்த நபர் நம்மளை விட்டு நம்ம பிரிஞ்சிருப்போம். அந்த பிரிவை சில பேர் உடச்சிட்டு வெளியே வந்துடுவாங்க. சில பேர் அதனாலேயே அவங்களினுடைய வாழ்க்கை முடங்கி போயிடும். இது ரொம்ப ஒரு பெரிய ப்ராசஸ் இல்லையா? இது ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எப்படி கையாளுறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவை நீங்கள் முழுசாக பாருங்கள். மேச ராசிக்கு பிரிவே ஒரு மிகப்பெரிய மன அழுத்தங்க. ஸோ இவங்களுக்கு பிரிவு அப்படிங்கிறது எப்படி ஏற்படுது? அதாவது மேச ராசிக்காரர்கள் ஒவ்வொரு பிரிவையும் பிரித்து பிரித்து பார்க்கக்கூடிய ஆட்கள்ங்க. ஏன்னா செவ்வாய் கிரகம் இவங்களுக்கு ஆட்சி. மேசத்தில் செவ்வாய் ஆட்சி பெறாரு. அந்த வீட்டில் சூரியன் உச்சம் பெறாரு. ஒரு நெருப்பு ராசியில் ஒரு நெருப்பு கிரகம் செவ்வாய் பகவானோட வீட்டில் உச்சம் பெற்றுதுன்னா எவ்வளவு தைரியம் இருக்கும், எவ்வளவு வீரியம் இருக்கும். எப்போவுமே நம்ம ஆள்கிட்ட ஒரு ஈகோ இருந்துக்கிட்டே இருக்கும். கோபம் இருக்கும், முரட்டுத்தனம் இருக்கும், ரொம்ப வீராப்பு இருக்கும், ரொம்ப புடிவாதம் இருக்கும், ரொம்ப கௌரவம் இருக்கும், ரொம்ப தன்னம்பிக்கை இருக்கும், ரொம்ப பாசம் இருக்குங்க. அதுதாங்க மேசம். இவங்களோட பாசம் வேஷமாக போகும்போது, இவங்க பாசத்தில் யாராவது வேஷம் காட்டும்போது, இவங்களை நம்பினவங்க இவங்களுக்கு துரோகம் பண்ணும்போது, இவங்க நம்பிக்கைக்கு கட்டுப்படாதவங்களாக இருக்கும்போது, நான் உன்னை மதிக்கிறேன், உன்னை நம்புகிறேன், பாசம் வைக்கிறேன், நேச வைக்கிறேன், அதில் ஒரு துளி கூட எனக்கு குறைஞ்சிருச்சுன்னு சொன்னால், அட போடா கிறுக்கு பையப்புள்ள, நம்ம தாண்டா பாசம் வச்சுக்கிட்டு இருக்கோம், இவன் வேஷம் போட்டுட்டு இருக்காண்டா அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்யக்கூடிய ராசி மேசராசி. அதனால பிரிவும் இவங்க வாழ்க்கையை ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு போக முடியாது தான். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்க்குறதுக்கு முரட்டுத்தனமாக, கோபமாக, பிடிவாதமாக, கௌரவமாக இருந்தாலுமே கூட ஜோதிடப்படி பிரிவுன்னு சொல்லக்கூடியது ராசிக்கு 12ஆம் இடம். இப்போ மேச ராசி அப்படிங்கிறது அந்த முதன்மை ராசிக்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடியது. மீனம் குருவாக வர்றாரு. மீனம் அப்படிங்கிறது நீர் ராசி. அந்த வீட்டுக்கு அதிபதி குரு. ஆன்மீக கிரகம், தெய்வீக கிரகம், சாந்தமான கிரகம், அன்பான கிரகம், விட்டு கொடுக்கிற கிரகம், பெருந்தன்மையான கிரகம். அப்போ ஒரு கல்லுக்குள்ள ஒரு ஈரம் இருக்கிற மாதிரி மேச ராசிக்காரர்கள் அவரோட அந்த வாழ்க்கையும் துணிவும் வைராக்கியமும் அந்த கல் நெஞ்சத்துக்குள்ளேயும் ஒரு தன்னம்பிக்கையும் விடாப்புடியிலையும் வீராப்புக்குள்ளேயும் ஒரு சோகம் அப்படிங்கிறது மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நீர் மாதிரி.
அந்த சோகத்தை யாராவது வந்து ட்ரிகர் பண்ணிட்டா அன்னையிலிருந்து மேசம் வந்து மேஷத்தை யார் மோசம் பண்ணாங்களோ அவங்க நாசம். இதுதான் மேசத்தோட தலையெழுத்து. இந்த மேசராசி வந்து பார்க்குறதுக்கு கரடு முரடாக இருந்தால் கூட இவங்களினுடைய நெஞ்சுக்குள்ளே ஈரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. ஆனால் இவங்களுடைய வாழ்க்கையில் யாரை பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். நிச்சயமாங்க மேசராசிக்காரர்கள் பெரும்பான்மையாக யாரை பிரியணும் அப்படின்னு வாழ்க்கையில் திட்டமெல்லாம் போடுறது கிடையாது. ரொம்ப அதாவது இவங்களை ரொம்ப கட்டுப்படுத்துகிறவங்க, ரொம்ப கோபப்படுத்துகிறவங்க, இந்த சிசிடிவி கேமரா மாதிரி பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க, ஏன் போகிற, எதுக்கு போகிற, எங்கே போகிற, என்ன செய்கிற, எப்படி செய்கிற, அதை வந்து எதை தொடணும், வாழ்க்கை முழுசுமே என்னமோ ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கான். என்ன ஆக போகுது, என்னால் உனக்கு என்ன ஆக போகுது, என் வழியை நான் பார்க்குறேன், உன் வழியை நீ பாரு, வா பழகுவோம், பேசுவோம், இருப்போம், சாப்பிடு, போ, பர்சனல்குள்ளே வரக்கூடாது. ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, தனிநபராக இருந்தாலும் சரி, ஒரு மேச ராசிக்காரருடைய பர்சனல் வாழ்க்கைக்குள்ளே இன்னொருத்தர் வந்தால் மேசராசி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உறவை விட்டு பிரிய ஆரம்பிக்கும். மனசளவில் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா உடல் அளவில் ரியாக்ட் பண்ணுவாங்க. ஏய் தேவையில்லாமல் பேசாத, தேவையில்லாமல் வராத, எதுக்கு என்ன கேள்வி கேட்டுகிட்டே இருக்க, ஏன் தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்க, ஏன் என்னை ஃபாலோ பண்ணுற, என் ஃபேஸ்புக்கு, ஏன் இன்ஸ்டா ஐடி என்னோட விஷயம், அதுக்குள்ளே நீ ஏன் வந்து தலையிடுற, அறிவுரை சொல்கிறத நிறுத்தியா மொத அப்படின்னு சொன்னால் அது மேஷம். அன்பாக பேசியும் சொன்னால் கூட, அதாவது அன்பாக பேசி சொன்னால் கூட மேஷம் அடங்கும். ஆனால் மேஷத்தை அடக்குனா பிடிக்காத ஆள்கள், மேசம் அடங்கி போகாத ஆட்கள். மேசம் அடக்கினாலும் அடக்க நினைத்தாலும் அடங்கி போக வைத்தாலும் மேசம் அவர்களை பிரிஞ்சிடுவாங்க. ஆனால் இந்த கப்பிக்குள்ளே வந்து இந்த கேரிங் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயந்தான். ஒருத்தர் ஒருத்தர் வந்து கேர் பண்ணுறது அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும், அது நியாயந்தாங்க. ஆனால் வச்சிருக்கிற ஆள் பாசமாக வேஷமாக அப்படிங்கிறது மேசராசிக்கு சரியாக தெரியுமே. நீ என்ன தான் தூக்கி கொண்டு போய் உச்சந்தியில் நின்று ஐஸ் வச்சாலோ, தம்பி ஏற்கனவே நான் ஐஸ் ஃபேக்ட்ரியே நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அது மேசம். நீ வச்சிருக்கக்கூடிய அன்பு உண்மையாக பொய்யா, போலியா, நடிப்பா, நாடகமா, மேசத்துக்கு அது தெரியும். அந்த நாடகமும் நடிப்பும் கலைஞ்சு நீ போடுற பார்த்தியா அந்த ஒரு ஆக்ஷன், அதுதான் மேசத்துக்கு பிடிக்கிறது இல்லையே தவிர உண்மையான அன்பை மேச ராசிக்காரங்க ஒரு நாளும் எதிர்க்கிறதே கிடையாதுங்க. இந்த மேஷத்துக்கு தன்னை கட்டுப்படுத்தினா பிடிக்காது, பாசம் காட்டி வேஷம் காட்டுனா பிடிக்காது. ஒருவேளை அப்படி இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள விட்டு விலகிடுவாங்க மனசளவில். அதே அளவில் உடல் அளவுலேயும் வந்து அது காட்டுவாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இந்த மாதிரியான பிரிவு அவங்களுடைய மனசை எந்த அளவுக்கு பாதிக்குது? நிச்சயமாக பாதிக்காமல் எப்படி இருக்கும்? கல்லுக்குள்ளே ஒரு ஈரம் இருக்கிறது, அதுதான் மேசம். அதாவது ஒருத்தர்கிட்ட பழகும்போது ராக்கெட் வேகத்தில் பழகுவாங்க, மின்னல் மாதிரி சட்டு சட்டுன்னு அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன பிரச்சனை, என்னவா நான் தோள் கொடுக்குறேன், வா பேசிக்கலாம் வா நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அது மேசம். பிரியணும்னு நினச்சிட்டா அதே ராக்கெட் ரிவர்ஸில் போன மாதிரி போடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது வந்தால் உன்னோடு, வரலன்னா நாங்களாக எதிர்த்தா உன்னையும் மீறி, அதுதான் மேசம். அதனால பிரிவும் வந்து கொஞ்சம் ஆரம்பத்தில் இவங்க ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். எப்படி கோபம் வரும்னா இயலாமை கிடையாது, அது வந்து நீ வச்சது வேஷமாக இருந்தாலும் நான் வச்சது பாசம்யா அப்படிங்கிறது தாங்க மேசம். நீ என்னதான் வேஷம் போட்டிருந்தாலும் கூட அந்த ஆரம்பத்தில் நான் வேஷம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நீ ஒரு பாசம் வச்சுருந்த பார்த்தியா, அதில் நான் மோசம் பண்ணேன் பார்த்தியா, அதுதான் எனக்கு வந்து இப்போ கோபமாக மாறிடுச்சு. அந்த ஈகோ வந்து இவங்களை தூங்க விடாது. அப்படியே துடிக்கும் கையும் காலும் மனசும் புருவம் நெத்தி பேச்சு சாப்பாடு எல்லாமே சூடாக இருக்கும், எல்லாமே சூடாக இருக்கும். கொதிக்கிற தண்ணி இவங்களுக்கு ஐஸ் மாதிரி தெரியும். அந்த அளவுக்கு மேச ராசிக்காரர்கள் அந்த கொதிப்பை வந்து வெளிப்படுத்துவாங்க, ரணத்தை வெளிப்படுத்துவாங்க, கோபத்தை வெளிப்படுத்துவாங்க, கட்டுப்படுத்த தவறுவாங்க. அந்த கட்டுப்படுத்த முடியாமல் தன்னைத்தானே கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்து பேசுவாங்க. பேசிட்டு ச்சே இவ்வளவு கேவலமாக இருந்துட்டியேடா, இவ்வளவு ஒரு பாசத்துக்காக அடிபணிஞ்சு போய் மோசம் போயிட்டியே, எதற்கும் அஞ்சாதவன் எதற்கும் கட்டுப்பட்டவன் நீ இப்படி போய் ஒருத்த வச்ச பாசத்தில் ஒருத்தி வச்ச பாசத்தில் தன்னைத்தானே ஏமாந்துட்டியே அப்படின்னு தன்னோட முகத்தை கண்ணாடியில் பார்க்கும்போது தான் முகத்தையே ச்சே அப்படின்னு தோணும் மேசத்திற்கு. அப்படி ஒரு பிரிவை தான் அவங்க தன்னைத்தானே கோபப்படுத்திக்கிட்டு தன்னைத்தானே ஆஸ்வாசப்படுத்த முயற்சி செஞ்சு அதுவே மேசத்துக்கு கோபமாக மாறி மன அழுத்தத்தை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த கோபம் எல்லாமே ஒரு நாள் போகக்கூடிய ஒரு விஷயமா இல்லை. செவ்வாய் வந்து இவங்களுடைய கோபம் இந்த வேகத்துக்கு வந்து காரணம் அப்படின்னு சொல்றியம்மா. அதே அளவுக்கு வேகத்தோடு வெளியில் வந்தாலும் கூட மனசளவில் இவங்க வெளியில் வர்றதுக்கு எந்த கிரகம் காரணமாக இருக்கும்? நிச்சயமாக ராசி அப்படிங்கிறது மனசுன்னு சொல்கிறேங்க. செவ்வாயோட அதிபதி வீட்டில், செவ்வாயினோட வீட்டில் சந்திரன் இருக்கிறது தான் இவ்வளவு வேகம். ராக்கெட் வேகத்தில் மேசராசி பழகி அதே ராக்கெட் வேகத்தில் பிரியறதுக்கு அந்த செவ்வாய் தான் காரணம். அதே நேரத்தில் இதை விட்டு வெளியில் வர்றது எவ்வளவு வேகமாலாம் வரவிட செய்ய மாட்டார். சனி பகவான் எங்கள் ராஜா 11 கூடைய பாவி நாங்கள் இருக்கோம். நான் கொஞ்ச நாள் நான் வச்சுருக்கேன், ஒரு 2 நாளைக்கு நான் உன்னை ஆட்டி படைக்கிறேன் அப்படி பாரு. குரு ஆட்டி படைச்சாவது கொஞ்சம் கோபத்தாபம் வீட்டுக்குள்ளே இருக்கும். சனி பகவான் ஆட்டி படைக்கும் போது மேச ராசிக்காரர்கள் ரோட்டுக்கு வருவாங்க பாருங்கள். ரோட்டில் குண்டு குழி போடலைன்னா கவர்மெண்ட் தொலைச்சிருச்சு. டிராஃபிக் போலீஸாவே மாதிரி எங்கடா போகிற, எங்கடா வந்து இடிக்கிற, ஏண்டா மேலே வந்து விழுற, ஏண்டா முறைச்சி பார்க்குற அப்படின்னு கேட்குறதெல்லாம் பார்த்திங்கன்னா ரோட்டில் நின்று சண்டை போடுறதெல்லாம் பார்த்திங்கன்னா நியாயம் இல்லாத இடத்துல தட்டி கேட்கக்கூடிய ஒரு நிலை மேசராசிக்காரர்கள் எப்போதுமே செய்வாங்க. அப்பெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் ஏதோ ஒரு பெரிய பிரிவு பிரச்சனை நடந்திருக்குன்னு அர்த்தம். அந்த நேரத்தில் கையில் கிடைக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. மேசராசிக்காரங்க பெண்களோ ஆண்களோ ஒரு காஃபி ஒரு டம்ளர், அதாவது ஒரு டம்ளர் காஃபி குடித்ததுக்கப்புறம் கூட அந்த காஃபி டம்ளரை வச்சா கூட காஃபி டம்ளர் பரதநாட்டியம் ஆடுமா, அந்த அளவுக்கு வேகமாக அதை செய்வாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து அந்த பிரிவை கடக்கும்போது அந்த பழைய ரிங்டோனு, அந்த பாட்டு கேட்டாலே போதும். இவங்க வச்சுருப்பாங்கள்ல அந்த நட்பாக ஒருத்தவங்க இருக்கும்போது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது, பழகும்போது, ஒரு கணவன் மனைவியாக இருக்கும்போது, நண்பர்களாக இருக்கும்போது, காதலர்களாக இருக்கும்போது, ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கும்போது அந்த ஒரு போர்டு பார்த்தா கூட முகத்தை அப்படியே என்னமோ கழுத்து வலி வந்த மாதிரி ஒரு சைடாக பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இவங்களினுடைய நிலை வந்து இருக்கும். அதுக்குன்னு மேசராசிக்காரர்கள் வந்து மோசமானவங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க சூழ்நிலைக்கு ஏற்ப அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு நல்லவங்க தான்.
ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான மேசராசி அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் என்னம்மா இனி இப்போ இருக்கிற நாட்களுக்கே எங்களோட வாழ்க்கைக்கு விட தெரில, இனி வரக்கூடிய நாட்களில் நமக்கு என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்கிறியேம்மா அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? இந்த மாதம் மேச ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களினுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான், அவருக்கு உரிய தெய்வம் முருகப்பெருமான். பொதுவாகவே செவ்வாயை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடியவங்க நல்ல நலபலம் இருக்கும், சொத்து பத்தி இருக்கும், ஆனால் பிரச்சனை எல்லாம் இருக்கும். இந்த விஷயம் உண்மைதாங்க. மேசராசி அன்பர்களே, சில பேர் வந்து சொத்து பத்துக்களை இழந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை கூட அனுபவிச்சிருப்பீங்க. பொதுவாக இந்த மாதிரி கையிருப்பும் அதிகமாக இருக்கிறது இந்த ராசிக்கு தாங்க. அந்த கையிருப்பு சுத்தமாக வந்து தெருவில் நீங்கள் இருக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது மற்றவங்களுக்கு எல்லாம் இருக்காதா அப்படின்னா மற்றவங்களுக்கு இருக்க செய்யும், ஆனால் அந்த அளவுக்கு வந்து பாதிப்பு கொடுக்காதுங்க. அதாவது இல்லை அப்படிங்கிறத விட இருந்தும் இல்லை அப்படிங்கிறது பெரிய வேதனை இல்லைங்களா? அதுவும் உங்களுக்கு நல்லாவே அந்த மாதிரியான ஒரு வேதனையை வந்து இந்த மேசராசி அன்பர்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த விஷயம் உண்மைதானே மேசராசி அன்பர்களே? உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிப்பிடுங்க. கண்டிப்பாக சிவபெருமானினுடைய நாமத்தையும் முருகப்பெருமானினுடைய நாமத்தையும் 3 முறை சொல்லி முடிச்சிங்க அப்படின்னா அதை சொல்லும் போதே உங்களினுடைய மிகப்பெரிய வேண்டுதல்கள் உங்களுக்கு நடந்தே ஆகணுங்க.
கடவுளே எனக்கு எப்படியாச்சும் இது நடக்கணும், கடவுளே எனக்கு இந்த விஷயம் நடந்துடவே கூடாது அப்படின்னு எதுவாக இருந்தாலும் சரிங்க வேண்டுங்க. நிச்சயமாக அது கடவுளோட அனுகிரகத்தினால நடந்தே தீருங்க. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் 3 தடவை பதிவிடுங்க, நல்லதே நடக்குங்க. அந்த கடவுளினுடைய நாமத்தை கூட உங்களினுடைய வேண்டுதல்கள் ஒரு வரியில் பதிவிடுங்க. ஸோ அதை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்காக மற்ற அன்பர்கள் யாராவது உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்யும்போது தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் ஆண்டவனினுடைய அருளை பெற்று நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. யார் ஒருத்தவங்க கடவுளை நாடுறீங்களோ அவங்க கண்டிப்பாக கடவுள் வந்து நல்ல வழியை தான் குடிப்பார். நம்பிக்கை அப்படிங்கிறத நம்ம வைக்காமல் போகிறது தாங்க பல கதைகள் இருக்குது. அதை ஆழமாக தோண்டுவாங்க. வைரம் எடுக்கணும்னு சொல்லிட்டு வைரம் என்ன மேலால் இருக்குமா, தோண்டுனாதானங்க வரும். அதே மாதிரி தாங்க மேசராசியோட வாழ்க்கையும் போக போக ஒரு வைரம் மாதிரி ஜொலிக்க ஆரம்பிச்சிருங்க. எல்லாருமே அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு நீங்கள் முன்னேற போகிறீங்க. மேசராசி உங்களினுடைய குணம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்க. ஏன் உங்களுக்கு வந்து அந்த வைரத்துடைய எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா கூட நீங்கள் முட்டி மோதி நேர்மையான முறையில் உழைக்கக்கூடியவங்க. ஆனால் அவ்வளவு தூரம் கஷ்டப்படுவீங்க, கடைசி நேரத்தில் பின்வாங்கிடுவீங்க. காரணம், அடுத்தவங்களை ஈஸியாக நம்பிடுவீங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு. அதனாலேயே பக்கத்தில் உக்காந்து ஜெயிக்க போகிற நேரத்தில் உங்கள் கையை பிடிச்சி தட்டி விட்டுருவாங்க. இந்த விஷயம் உண்மைதாங்க. நிறைய இடங்கள்ல நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களினுடைய வாய்ப்பை வந்து தவற விட்டுருப்பீங்க. ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் பல சமயங்களில். ஆனால் உங்களினுடைய வெற்றி வந்து வேலினுடைய துளை இருக்குது. அது ஏன் பலிக்காமல் போகுது அப்படின்னா உங்களினுடைய நம்பிக்கை இழக்கக்கூடிய நேரத்தை கடவுள் வந்துட்டு விலகுறாருங்க. ஸோ உங்களினுடைய செயல்பாடுகள் மேலே நம்பிக்கை இருக்கட்டும், உங்கள் மேலே நம்பிக்கை இருக்கட்டுங்க. கடவுளை நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. ஏங்க உங்களுக்கு கடவுளே வெற்றி கடவுளுங்க. வெற்றிவேல் முருகங்க. வெற்றியை அவர் பேரில் வச்சுக்கிட்டு யாமிருக்க பயம் ஏன்னு நிற்கிறவரை உங்களுக்கு துணையாக வச்சுக்கிட்டு எப்படிங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துடலாமா? அந்த வகையில் இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது? மேசராசி பொதுவாகவே 12 ராசியில் முதல்ல வர்றதுனாலையோ என்னவோ தெரியல, இவங்களுக்கு பிரச்சனையும் முதல்லையே வந்துருங்க. சிரிக்கிறீங்க இல்லை கவலைப்படாதீங்க, உங்களுக்காக வந்துட்டு நான் இருக்கேன், நான் வேண்டிக்கிறேன், உங்களுக்கு சரியான ஒரு வழி காட்டுறேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ பதிவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேங்க. மேச ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ஏற்றம் இறக்கமான ஒரு நாட்களாக தாங்க இருக்க போகுது. ஒரு மேடு இருந்தால் ஒரு பள்ளம் இருக்கதானே செய்யும் அப்படின்னா ஒரு மேடு இருக்கதானங்க செய்யும். இதை நம்ம சரி செய்யறதுக்கான ஒரு தீர்வை வந்து கையில் பிடிச்சிக்க போகிறோங்க.
உங்களுக்கு இந்த முற்பகுதி கிரகங்களினுடைய சஞ்சாரம் வந்து சாதகமாக இருக்க போகுதுங்க. அதனால் பிற்பகுதிகளில் செலவுகள் அதிகரிக்கலாம். ஒன்றுமே அதாவது ஒருத்தவங்க வந்து மேஷத்துக்கு எங்கே அவங்க வீழ்ச்சியை சந்திக்கிறாங்க அப்படின்னா மற்றவங்களோட கஷ்டத்துக்கு இவங்க அப்படியே உருகி போகிறது, இவன் கஷ்டத்துக்கு முட்டி மோதி அங்கங்கே தலையை பிச்சுக்கிட்டு ஓடிடுவாங்க. தெரு தெருவாக ஓடனா கூட ஒரு ஆள் கிடையாது. ஏன்பா இப்படி வாப்பா, இப்படி ஏப்பா பண்ணுற, நான் ஒரு டீ வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னெல்லாம் யாருமே சொல்கிறதுக்கு ஆள் கிடையாதுங்க. ஆனால் மற்றவங்க ஒரு கஷ்டம்னு வந்துட்டால் உசுரை கொடுக்கறதுக்கு கூட ரெடியாக இருக்கக்கூடியவங்க தாங்க மேசராசிக்காரங்க. மற்றவங்களினுடைய குணம் என்ன தெரியுமா? இவன் பிடிவாதக்காரன், இவன் திமிரு பிடிச்சவன், இவன் ஆணவம் பிடிச்சவன்னு சொல்லுவாங்க. உங்களினுடைய தோற்றம் வந்து அந்த மாதிரி, இவங்களினுடைய குணநலன்கள் அந்த மாதிரி. ஆனால் தங்கங்க, மேசம் வந்து தங்கம். அவங்க எடை போட்டாங்கன்னா தங்கத்துக்கே தரம் இல்லாமல் போகும். அந்த அளவுக்கு குணாதிசயங்களை கொண்டவங்க. இப்பேற்பட்டவங்களுக்கு ஏன் வீழ்ச்சிங்கிறத நான் ஒவ்வொரு பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லிட்டேன். இந்த மாதத்தில் நீங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். பேச்சுகளில் கவனமாக இருக்கணும், கடன் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும், கையிருப்பை கொஞ்சம் இறுக்கி பிடிக்கணும். செலவுகள் வந்துட்டு பின்னாடி காத்துட்ருக்குங்க. அடுத்ததாக சாதகமான பலன் அப்படின்னா அதாவது உங்களுக்கு வந்து சற்று நிம்மதி தரக்கூடிய வாரமாக இருக்குங்க. இந்த நேரத்தில் உங்களினுடைய நலம் விரும்பிகள் உங்களை வந்து முற்றிலும் கருணை காட்டுவாங்க. உங்களை பிடிக்கும் இல்லையா, அவங்க எல்லாம் வந்துட்டு ஏன்டா இப்படி இருக்க, ஏமா இப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து உதவிக்கரம் நீட்டுவாங்க. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி நல்ல ஒத்துழைப்பு இருக்கும், ஆதரவு இருக்கும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். இந்த நேரத்தில் உங்களுடைய வேலைகளில் மாற்றங்களை கொண்டு வரலாங்க. விசேஷம் அப்படின்னு பார்த்தோன்னா நீங்கள் செய்யும் எந்த ஒரு புதிய பரிசோதனையாக இருந்தாலுமே அது வெற்றியை கொடுக்குங்க. பரிசோதனையாக அப்படின்னா முயற்சி தொழில் ரீதியாக இருக்கலாம், படிப்பு சம்பந்தமாக இருக்கலாம், இல்லை ஏதாவது சகல விஷயங்கள் வியாபாரத்திலும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய மேச ராசிக்கு லாபமும் நிதிநிலையும் வலுவாக இருக்குங்க. தொழில், வேலை, வியாபாரம் இந்த மூணு விஷயத்துலையுமே வருமானம் ஈட்டுறது சார்ந்த எந்த ஒரு பாதிப்புமே உங்களுக்கு ஏற்படாது. பொருளாதார ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஃபுல் ஸ்டாப். ஏன்னா உங்களினுடைய அதிபதி வந்து சாதகம். முன்னாடியே சொன்னேன் இல்லையா, கல்லாப்பெட்டி உங்கள் கையில் நகைக்கடையோட கல்லாப்பெட்டி அப்படின்னா எப்படி. அடுத்தது செவ்வாய் பகவான் ஆட்சியாக அமர்றது சாதகமாக இருந்தாலும் சிவப்பு நிறம் கொண்டவன் செவ்வாய் பகவான்.
திடீர்னு கோபம், அதீதமான எதிர்பார்ப்புகள், அலைச்சல், பெரிய தடைகள், இது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு ஏற்படுத்தலாம். ஒரே ஒரு விஷயந்தான், கோபத்தை கட்டுப்படுத்துறது. அது ஒரு ஸ்பீட் பிரேக். உங்களுக்கு அடுத்ததாக நீங்கள் எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்னு நிரூபித்து காட்டக்கூடிய சவால்கள் எல்லாம் வருங்க. அந்த மாதிரி இடத்துல கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விமர்சனங்களையும் வந்து புறக்கணிச்சுட்டு உங்களோட இலக்கில் நீங்கள் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லது நடக்குங்க.